இப்பொழுது இந்த பாலும் கிழவனை மணைப்பதை விட என் உயிரை மாய்த்திக் கொள்வதே மேல் என்று வள்ளி புலம்புகிறார். வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனமுடிக்கலானே. வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனமுடிக்கலானே.
வாலிப வயது சென்றவரை வயது சென்றவரை மனம் முடிக்கலானே.
பத்து மாதம் நான் இருந்தேன், பத்து மாதம் நான் இருந்தேன், பாவி அந்த மான் வயிற்றில் உத்தமா கிழங்கு மொழியில் தள்ளிவிட்டதே தள்ளிவிட்டதே.
தள்ளிவிட்டதே
குறவர்களும் கண்டெடுத்தாரே. வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனம் முடிக்கலாம்.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனம் முடிக்கலானே.
யானை விட்டு என்னை மீரட்டி, யானை விட்டு என்னை மீரட்டி அநியாயம் செய்வார் என்று அறியாமல் வந்ததற்கு யாரை நோவது, யாரை நோவது, அநியாயம் நேர்ந்ததே. வாலிப பிராயத்திலே
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை வயது சென்றவரை மனம் முடிக்கலானே.
அப்படியானால் இந்த பாலம் கிழவனை மணைப்பதை விட என் உயிரை மாய்த்திக் கொள்வதே மேல் அப்படின்னு சொல்லி வள்ளி புலம்பு நிற்கிறா. அப்படி இப்ப முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அஞ்சேல் அஞ்சேல் வேடனாக வந்தவன் நானேதான், வேங்கை மரமாக வந்தவன் நானேதான், வளையல்கார் செட்டியாராக வந்தவன் நானேதான், கிழவேடம் பூண்டு உன்னிடம் தினைமாவை தின்று தாகவிடை தீர்ந்து இப்பொழுது ஆறுமுகம் பன்னிரண்டு கையில் நிற்கும் ஆறுமுக கடவுளும் நானேதான் அப்படின்னு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாச்சு. இப்ப வந்து வள்ளி வந்து கால் தொட்டு கும்பிடணும். நான் யாருன்னு தெரியாம வாய்க்கு வந்து எவ்வளோ பேசிட்டு நான் என்னை மன்னித்தருங்கள் சுவாமின்னு கால் தொட்டு கும்பிடுங்க.
தங்களை யாரென்று தெரியாமல் வாய்க்கு வந்தபடி பேசிவிட்டேன். என்னை மன்னித்தருளுங்கள்.
என்னை மன்னி இப்பொழுது முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாச்சா. இப்பொழுது நாரதர் தலைமையில வந்து வள்ளி திருமணம் இனிமையா நடைபெறுது. இப்ப நாரத பெருமான் வந்து ஆஹ் மாலை கொடுப்பாரு. அப்படி வச்சுட்டு நீங்க மாலை கொடுத்துருங்க, வள்ளி கட்டி வாங்கி கொடுங்க. நாரதர் தலைமையில் வள்ளி திருமணம் இனியே நிறைவேறுகிறது. மாலை மாலை வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
பெருமானுக்கு, பெருமானுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, மருதாசல மூர்த்திக்கு, தென்பழனி வேலவனுக்கு, தென்பழனி வேலவனுக்கு, திருவாவின்குடி பெருமானுக்கு, திருவாவின்குடி பெருமானுக்கு, மயூர பிரியனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, அறுபடை முருகனுக்கு, அறுபடை முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, அரகரா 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 அரகரா. அப்படியே இருங்க. ஒரு பாட்டு சொல்லிட்டு காரண குரு போட்டுடலாம். யாரும் சொல்றீங்களா? முருகர் பாட்டு யாராச்சும்? ஒரு பாட்டு நல்ல சத்தமா சொல்லுங்க.
வையாபுரி நாட்டில் வளர்ந்திடும் என் ஐயனுக்கு ஐயாயிரம் சரணம் அடியனுக்கு தென்னலிட்டே.
அரகரா அரகோகரா.
ஐயாத தேசிகனே வேலாயுதம் படைத்த வையாபுரிக்கரசே வருவாய் இது சமயம்.
அரோகரா.
யாரு திருநீரு ஸ்தம்பங்களை சூழ்ந்த ஈரா சிவகிரியின் வேலாயுத சாமி ராதி படை வென்ற சுப்பிரமணியா இப்போது வராமல் இருப்பதென்ன வருவாய் இது சமயம்.
அரோகரா. அரோகரா.
தஞ்சமென்று உன் பதத்தில் சரணம் புகுந்த வெந்தன் நெஞ்சில் கவலையெல்லாம் நீ தீர்க்க வேணும் இப்போ.
அரோகரா.
என்று வந்தவர்க்கு ஆதரவு சொல்லும் இப்போ மஞ்சரி மணவாளா வருவாய் இது சமயம்.
அரோகரா.
வானோங்கும் தென்பழனி வளர்ந்தோங்கும் மன்னவனே, தேனோங்கும் செந்தமிழால் தினம் ஓங்காதண்டனிட்டே. வானோங்கும் மதரிலோம் மயிலேறும் வேலவனே, வானோங்கும் செங்கதிராய் வருவாய் இது சமயோ. கையில் பழம் ஏந்தி கருத்துக்கு உனையேந்தி மெய்யாக வழிபடுவார் மேலாக்கு வேலவனே. வெயிலுக்கு விரிநிழலே வினை தீர்க்கும் மாமையிலே வையாபுரி நாடா வருவாய் இது சமயோ. மஞ்சாடும் மலைதோறும் மயிலேறும் வேலவனே, நெஞ்சாடும் கவலை எல்லாம் நீ தீர்க்க வேணும் ஐயா.
தஞ்சமென வந்தவரை தாயனவே ஆதரித்து வஞ்சியின் நாயகமே வருவாய் இது சமயோ. காரண குருவே போற்றி,
காரண குருவே போற்றி.
கடாச்சந்தன் அம்மன் வாழி,
கடாச்சந்தன் அம்மன் வாழி.
கதையை கேட்டோர்க்கும் வாழி,
கதையை கேட்டோர்க்கும் வாழி.
கதையை படித்தோர்க்கும் வாழி,
கதையை படித்தோர்க்கும் வாழி.
பழனியின் கிரியோன் போற்றி,
பழனியின் கிரியோன் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பெருமாவன்குடி பெருமானுக்கு, வள்ளி மணாளனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, அருணாசலமூர்த்திக்கு, அருணாசலமூர்த்திக்கு, மாரியம்மனுக்கு, மாகாளி அம்மனுக்கு, தென்பழனி வேலவனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, அறுபடை முருகனுக்கு, அறுபடை முருகனுக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு. அரகர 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 அரகர. கீழே தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்டு நெத்தியில வச்சிட்டீங்களா? இந்த
ஏன்னா இங்க பழகுனவங்க மட்டும் அப்படியே உட்காருங்க, மத்த சாப்பிட போங்க.
அந்த அந்த அரங்கேற்றம் பண்ணவங்க அப்படியே லைனா உட்காருங்க. கல்கண்டு போடுறதுக்கு வரவங்க
குள்ளக்காவரத்துல பழகுனவங்க மட்டும் அப்படியே உட்காருங்க, மத்த வெளியூர்ல இருந்து ஆட்டக்கலைஞர் எல்லாம் சாப்பிட போங்க.
நல்லா வரிசையா உட்காருங்க. பின்னாடி வாங்க, வள்ளி நாயகி வாங்க.
இல்ல இப்படி உட்காராதீங்க, கேப் விட்டு இடையில நடந்து போற மாதிரி உட்காருங்க, கேப் விட்டு.